அன்பான உறவுகளே, உங்களுடன் கதைக்கும் நானும் ஒருவன். மனிதனாக பிறந்தவனுக்கு பொறுமை அவசியம். மனிதன் பொறுமையை இழப்பது மனதை கட்டுப்படுத்த முடியாத சந்தர்ப்பங்களில். மனிதன் பொறுமையை இழக்கும் சந்தர்ப்பம் கோபத்தை வெளிப்படுத்தும் போதும், வார்த்தைகளை வெளிப்படுத்தும் போதும், அவசரமாக வேலைகளை செய்யும் போதும், முடிவுகளை விரைவாக எடுக்கும் போதும் சில வேளைகளை சில வேளைகளில் மனிதன் பொறுமையை இழக்கின்றான். பொறுமையை கடைபிடிக்காததால் பிழைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சில பிழைகளை நம்மால் சரி செய்து கொள்ள முடியும். சில பிழைகளை நம்மால் சரி செய்து கொள்ள கடினமாக அமையும். அப்போதுதான் நமக்கு தோன்றும், பொறுமையாக இருந்திருந்தால் பிழை ஏற்பட்டிருக்காது என்று. மனித மனம் தடுமாறுவது இயல்பு. அந்த தடுமாற்றத்தினால் ஏற்படும் பிழைகளை சரி செய்து கொள்வதற்கு பொறுமையை கையாண்டு புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்வதே சிறந்தது. உங்களுடன் கதைக்க விரும்பும் ரிதுஷன். நன்றிகள்.